RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் உள்ள எல்லோருமே நிச்சயமாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரண்டு ராசிகளுள் ஏதாவது ஒன்றில்தான் பிறந்திருப்பார்கள். இந்த பன்னிரண்டு ராசிகளுள் ஒவ்வொரு ராசிக்காரரும் இப்படித்தான் இருப்பார்கள் என்பதை புரதான ஜோதிட நூல்கள் பலவும் சொல்லியிருக்கின்றது. அதாவது அவர்களின் குணநலன் முதல் குடும்பம் வரை, உடல் நலன் முதல் உழைப்பு பிழைப்பு வரை எவ்வாறு அமையும் என்ற பொதுவான இலக்கணம் பிரகத் ஜாதகம், வராக சம்ஹிதை, பிரசன்ன மார்க்கம், பலதீபிகை போன்ற பிரதான நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. உதாரணமாக ஏராளமான ரகசியங்கள் ஒவ்வொரு ராசியினரை பற்றியும் மகரிஷிகளாலும் யோகிகளாலும் அவற்றில் சொல்லப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தங்களை பற்றிய விஷயங்களை தெரிந்து கொள்வதோடு அவர்களை பற்றிய சில பொதுவான குணங்களை குடும்பத்தில் உள்ளவர்களும் தெரிந்து கொள்ளும்போது ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதால் வாழ்க்கையில் உறவும் நட்பும் இருக்கும். அதனால் எல்லா நாளும் நல்ல நாளாக இருக்கும். அந்தந்த ராசியினருக்கு பொதுவான அமைப்பின்படியான கல்வி, பணி போன்றவற்றை தெரிந்து கொள்வது தங்களை தாங்களே சீரமைத்து கொள்ளவும் வாழ்க்கையை சிறப்பாக்கிக் கொள்ளவும் உதவும். உங்கள் ராசியை பற்றிய உன்னத ரகசியங்களை புரிந்து கொண்டு வாழ்க்கையை உன்னதமாக அமைத்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ராசியினருக்குமான பொதுவான பரிகாரம், போக வேண்டிய கோயில், சொல்ல வேண்டிய மந்திரம் அனைத்தையும் உங்களுக்காக தொகுத்து இந்த பதிவில் கொடுக்கப்பட்டுள்ளது. இவை எல்லாற்றையும் தெரிந்து கொண்டு செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வளமும் நலமும் நிச்சயம் நிறையும். துலாம் ராசிக்காரர்கள் என்று பார்க்கும் பொழுது சராசரி உயரத்தை உடையவர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். அதே சமயம் பாரம்பரியம் காரணமாக சிலர் சராசரியை விட குறைவான உயரத்துடன் இருப்பார்கள். வதனத்தில் வசீகரம் நிறைந்திருக்கும். பிறரை கவரக்கூடிய தோற்றமுடையவர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். சிரிக்கும்போது சிலருக்கு கன்னங்களில் குழிவிலும் இயற்கையாகவே அழகு நிரம்பியவர்களாக இருப்பார்கள். குட்டையான விரல்கள் அமையப்பெற்றவர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். குரலில் மென்மை இருந்தாலும் ஒலிக்கும் வார்த்தைகளில் தெளிவு இருக்கும், அதில் உறுதியும் இருக்கும். இப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு குணம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது நீதி, நேர்மை, நியாயம் என்று சொல் செயல் இரண்டிலும் தடமாறாத குணமுடையவர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள்.
யாராவது மரபை மீறினாலோ நெறி பிறழ்ந்தாலோ தட்டி கேட்க தயங்க மாட்டார்கள். எந்த பிரச்சனைக்கும் நியாய அநியாயங்களை கணக்கிட்டு சரியான வகையில் தீர்மானம் எடுக்கக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். உங்கள் ராசி சின்னமான தராசு போலவே வாழ்விலும் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட்டாலும் எப்படிப்பட்ட நிலையிலும் நடுநிலை தவறாமல் செயல்படுவீர்கள். எதையும் முகத்துக்கு நேராக சொல்வதும் தவறுகளை கண்டால் சினப்பதும் உங்கள் இயல்பு என்பதால் அதுவே சிலரது வெறுப்புக்கும் உங்களை ஆளாக்கலாம். எப்போதும் ஒருவித சிந்தனையோ அல்லது கவலையோ உங்கள் முகத்தில் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அதற்கு காரணம் எந்த விஷயத்தையும் உங்களுடையதாக எடுத்துக்கொண்டு அதற்கு தீர்வு காண மனதுக்குள் முயற்சித்து கொண்டே இருப்பதுதான் இதற்கு காரணம். அதே சமயம் உங்கள் கவலை கஷ்டங்களை யாரிடமும் வெளிக்காட்டாமல் எப்போதும் சந்தோஷமாக இருப்பதாக நடிப்பதிலும் நீங்கள் வல்லவர்கள். கஷ்டமோ மகிழ்ச்சியோ எதுவுமே உங்களை பாதிக்காத வகையில் நடந்து கொள்வீர்கள். உங்களுக்கு உடல் நலம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உடல் நலத்திலே உங்களுக்கு பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது. ஏதேனும் உடல் உபாதை தெரிந்தாலும் உடனுக்குடன் சிகிச்சை செய்தால் அது குணமாகிவிடும். ஆனால் அலட்சியம் பிரச்சனைகளை பெரிதாக்கலாம். உங்களுக்கு வயிற்றுக்கோளாறு, குடலிறக்க உபாதை மற்றும் அடிவயிறு மறைமுக உறுப்பு பகுதிகளில் கோளாறு, இரத்த அழுத்தம், சர்க்கரை போன்ற தொந்தரவுகள் இவற்றில் ஏதாவது உங்களை வாட்டலாம். இருந்தாலும் உரிய சிகிச்சை உடல்நலத்தை காக்க உதவும். உங்களுக்கு அதாவது துலாம் ராசிக்காரர்களுக்கு குடும்பம் மன வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது குடும்ப சூழலில் அநேகமாக நீங்கள் மூத்தவராகவே இருப்பீர்கள். அல்லது மூத்தவருக்கு நிகராக குடும்ப பாரத்தை சுமக்கும் பொறுப்பு உங்களுக்கு இருக்கும். அப்படியே சிலருக்கு மூத்த சகோதரர் இருந்தாலும் எந்த பிரச்சனைக்கும் உங்களை கலந்தோசிக்காமல் முடிவெடுக்க மாட்டார்கள். சிலருக்கு மூத்தவர் காத்திருக்க உங்களுக்கு திருமண அமைப்பு கிடைத்துவிடும். இளம் வயதிலேயே குடும்ப பொறுப்பையும் சிலர் மேற்கொள்வீர்கள். திருமணத்துக்கு பிறகும் புகுந்த வீட்டில் பல விஷயங்களை நீங்களே தூக்கி சுமப்பீர்கள். சிலருக்கு திருமணத்துக்கு பிறகு வெகு நாட்கள் பிள்ளை பேறு கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் தோஷ பரிகாரங்களை செய்த பிறகு சந்தான பிராப்தி நிச்சயம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த ராசி பெண்கள் சுறுசுறுப்பானவர்கள். உடல்நலக் குறைபாடு ஏற்படும் நிலையிலும் கூட சோம்பல் உங்களை நெருங்கவே நெருங்காது. மனம் போல மாங்கல்யம் அமைந்தாலும் சிறு சிறு மன வேற்றுமைகள் ஏற்படலாம் உங்களுக்கு. ஆனால் இதையெல்லாம் கடந்து நீங்கள் சுலபமாக வெற்றி காண்பீர்கள். உங்களுக்கு தொழில் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது ஆசிரியர் தொழில், அயல்நாட்டு வர்த்தகம், அரசியல் அல்லது அரசாங்க தொடர்புடைய தொழிலாகவே பெரும்பாலானோருக்கு அமையும்.
சிலர் பரம்பரையாக விவசாய தொழிலை மேற்கொண்டவர்களாக இருப்பீர்கள். காவல்துறை அல்லது காவல்துறையினருடன் நெருங்கி பழக வேண்டிய சந்தர்ப்பம் உள்ள பணிகளில் இருப்பீர்கள். இராணுவத்துறையும் உங்களுக்கு ஏற்றது. எந்த வேலையையும் ஈடுபாட்டுடன் செய்யவே விரும்புவீர்கள். அதனால் புகழும் வருமானமும் உயரும். எழுத்து படிப்பு சார்ந்த துறைகளும் உங்கள் ராசிக்கு உரியது. எனவே சிலர் சுயதொழிலாக பதிப்பகங்களை நடத்துவீர்கள் அல்லது ஏதேனும் பத்திரிகை அலுவலகத்தில் பணியாற்றுவீர்கள். சிலர் இரும்பு, இயந்திரம், மின்சாதனம் தயாரிக்கும் தொழிற்சாலைகளில் உயர் பதவியில் இருப்பீர்கள். சாதகமான ஜாதக கிரக நிலைகள் அமைந்தவர்களுக்கு சிறுவயது முதலே ராஜயோகம் இருக்கும். அதே சமயம் பதினேழாவது வயதிலிருந்தே வேலை பார்ப்பதும் சம்பாதிப்பதும் கைகூடும். சிலர் படிக்கும்போதே பார்ட் டைம் வேலை பார்ப்பார்கள். இதற்கு குடும்ப சூழலும் காரணமாக அமையலாம். இருபத்தி ஒன்பது வயது முதல் அதிர்ஷ்ட காற்று வளங்களை சுமந்து வரும் உங்களுக்கு உங்களுக்கான அதாவது துலாம் ராசிக்கான ஆயுட்கால பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது, துலாம் ராசிக்காரர்கள் அவரவர் குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் செய்ய வேண்டும். குலதெய்வம் தெரியாதவர்கள் நரசிம்மர் அல்லது பைரவரை வழிபட வேண்டும். பழமையான நரசிம்மர் தலங்கள் அல்லது பைரவர் தலங்களுக்கு இயன்ற போதெல்லாம் சென்று வர உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக நிச்சயமாக செழிக்கும். துலாம் ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது சுக்ரன் காயத்ரி மந்திரத்தையும் மகாலட்சுமி காயத்ரி மந்திரத்தையும் சொல்ல வேண்டும். இதில் சுக்ரன் காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ரா பிரசோதயாத். அதாவது ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ரா பிரசோதயாத். இதற்கடுத்து மகாலட்சுமி காயத்ரி மந்திரம். ஓம் மகாலட்சுமி சா வித்மகே விஷ்ணு பத்னி சா தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். அதாவது ஓம் மகாலட்சுமி சா வித்மகே விஷ்ணு பத்னி சா தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத்.
இந்த பதிவில் நீங்கள் எப்படி இருப்பீர்கள், உங்கள் குணம் எப்படி இருக்கும், உங்களுடைய உடல்நலம் எப்படி இருக்கும், குடும்பம், மன வாழ்க்கை, தொழில் எதிர்காலம் எப்படி இருக்கும், எந்த வயதிற்கு மேல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்று தெளிவாக தொகுத்து எளிதாக புரியும்படி கொடுத்துள்ளேன். அது மட்டுமில்லாமல் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் உங்களுக்கான ஆயுட்கால பரிகாரத்தையும் கொடுத்துள்ளேன். இதை அனைத்தையும் சரியாக புரிந்து கொண்டு பரிகாரத்தை சரியாக செய்து சொல்ல வேண்டிய மந்திரத்தை அனுதினமும் அதிகாலையில் மூன்று முறையும் மாலை வேளையில் மூன்று முறையும் சொல்லி இறைவன் அருள் பெற்று வாழ்க்கையில் பரிபூரணங்களையும் சகலவித சந்தோஷங்களையும் சௌபாக்கியங்களையும் பெற்று நிம்மதியாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள்.
ஏதாவது சந்தேகம் கேட்கணும்னு நினச்சா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு எல்லாத்துக்கும் போய் சே சேரணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RAJAYOGAM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.